NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி வெள்ளை குதிரை படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. நிஜம் சினிமா தயாரிப்பில் சரண்ராஜ் செந்தில்குமார் இயக்கத்தில் ஹரிஷ் ஓரி, அபிராமி போஸ் நடிப்பில் உருவாகியுள்ள படம் வெள்ளை குதிரை. இம்மாத இறுதியில் வெளியாக இருக்கும் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இத்திரைப்படம் சர்வதேச அளவில் அறுபத்தி நாலு நாமினேட் செய்யப்பட்டு ஐம்பத்தி நாலு வின்னரும் பெற்றுள்ளது. சிறந்த நடிகருக்கான இருபத்தாறு படத்திற்கு இருபத்தி மூணு, சிறந்த தொழில்நுட்ப கலைஞருக்கு ஆறு என பெற்றுள்ளது. இவ்விழாவில் K Bhagyaraj, R K Selvamani, Dhananjayan, T Siva, இயக்குனர் ஆர் வி உதயகுமார், இயக்குனர் பேரரசு, இயக்குனர் அஜயன், பாலா குகன், நடிகர் விதார்த், தயாரிப்பாளர் ஜெயபிரகாசும் மற்றும் படக்குழுவினர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் நடிகர் விதார்த் பேசும்போது, வெள்ளை குதிரையை தாண்டி இப்படத்தின் கதாநாயகனான ஓரிக்கும் எனக்கும் நல்ல நட்பு முறையை பற்றி பேசலாம்னு இருக்கேன். பரட்டை என்கிற அழகு சுந்தரம் படத்தில் இருந்து எனக்கும் ஓரி அறிமுகம். கூத்துப்பட்டறை நண்பர்களை தாண்டி வெளியில் எனக்கு நண்பர்கள் கிடையாது. அப்படி வெளியில் இருக்கும் ஒரே நண்பர் ஓரி தான். அவன் எனக்கு முக்கியமான நண்பன். அவன் வீட்டுக்கு போய் வெளியில் வந்த நேரத்தில் எனக்கு மைனா படம் போல் இந்த படமும் சிரமப்பட்டு எடுத்திருக்கு. இப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவர் வீட்டுக்கு போய் வெளியில் வந்த நேரத்தில் தான் எனக்கு மைனா படம் கிடைத்தது. அதே மாதிரி இந்த படமும் பெரிய வெற்றி பெற்றது. இந்த படமும் அது மாதிரி வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன் என்றார். நடிகை அபிராமி போஸ் பேசும்போது, வெள்ளை குதிரை எனக்கு முதல் தமிழ் படம். மலையாளம், மராட்டி, ஹிந்தி என பல மொழிகள் நடித்திருந்தாலும் வெள்ளை குதிரை எனக்கு மிகவும் முக்கியமான படம். எனக்கு மிக முக்கியமான படம். தனித்தன்மை வாய்ந்த வாழ்வியல் கதையாக இருந்தாலும் பெண் கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் இருந்தால் ஒற்றுக்கொண்டே குழுவினருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துகின்றார். இசையமைப்பாளர் பரத் ஆ சீவகன் பேசுகையில், மூன்று தலைமுறைக்கான இசை குடும்பம் எங்களுடையது. வெள்ளை குதிரை படத்தில் மண் வாசனைக்கேற்ப மண் மனம் மாறாமல் வரிகளுக்கு ஏற்ப இசையமைத்துள்ளேன் என்றார். இயக்குனர் சரண்ராஜ் செந்தில்குமார் பேசும்போது, எங்கள் ஊருக்கு மேல் இருக்கும் மலைப்பகுதியில் ரோடு இல்லாமல் ஜனங்கள் படும் கஷ்டத்தை வைத்து ஒரு படம் பண்ணு என்று தயாரிப்பாளர் நடிகருமான ஹரிஷ் ஓரி கேட்கையில் அங்கு ஒரு மாதம் தங்கி அவர்கள் படும் பாட்டை பார்த்து படத்தை நான் இயக்கியிருக்கிறேன். வெள்ளை குதிரை படத்தை பொறுத்த வரையில் இந்த கதை தான் என்னை இயக்குநராக தேர்ந்தெடுத்தது. முன்னோர்கள் பற்றிய கதையை கதையாக இதை எடுத்து இருக்கிறேன். உங்கள் ஆசையோடு இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார். இயக்குனர் அஜயன் பாலா பேசும்போது, எந்த ஒரு நட்சத்திர முகமும் இல்லாத இப்படத்தை வெளியில் கொண்டு வர முனையும் ட்ரீம் வாரியர்ஸ் திரு குகன் அவர்களுக்கு நன்றி என்றும் தமிழ் பண்பாட்டை கொண்டு வந்திருக்கும் இப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். குகன் அவர்கள் பேசும்போது, வெள்ளை குதிரை படத்தில் இருக்கும் புது தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வெள்ளை குதிரை படத்தை பொறுத்தவரையில் அது பெற்றிருக்கும் விருதுகள் அனைத்தும் அனைத்து தேசத்திலும் ஒருமித்த கருத்தை காண்பிக்கிறது. ஒரு நல்ல திரைப்படம் தனக்கு என்ன வேண்டும் என்பதை தானாக எடுத்துக்கொள்கிறது என்பதை நான் நம்புகிறேன். அந்த மாதிரியான ஒரு நல்ல திரைப்படம் தான் வெள்ளை குதிரை. வணிகத்தை தாண்டி ஒரு நல்ல திரைப்படத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பு பெருமைப்படுகிறோம் என்றார். இயக்குனர் பாக்யராஜ் பேசும்போது, வெள்ளை குதிரை படத்தின் நாயகன் ஹரிஷ் ஓரியை பார்க்கையில் நடிப்பிற்காக ஊரை விட்டு வந்து பதிமூணு வருடமாக கூத்துப்பட்டறை கலைஞனாக நடித்து அனுபவம் பெற்று சிரமப்பட்டு இன்று இந்த வெள்ளை குதிரை மூலம் நாயகனாக அறிமுகமாகியிருக்கிறார். அவரை பற்றி அவருடைய நண்பர் நடிகர் விதார்த் அழகாக பேசியிருந்தார். நடைப்பாதை இல்லாத மலை உச்சியில் பதிமூணு கிலோமீட்டர் ஐந்து முறை மலை ஏறி படப்பிடிப்பு நடத்துவது என்பது லேசான காரியமில்லை. அந்த அளவுக்கு சிரத்தை எடுத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தங்கியிருந்து படப்பிடிப்பை நடத்தியிருக்கிறார்கள். இயக்குனர் சரண்ராஜ் செந்தில்குமார் பேச்சில் படத்தின் மேல் அவர் வைத்திருந்த நம்பிக்கை தெரிந்தது. ஓரி அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள் என்றார். தயாரிப்பாளர் தனஞ்சயன் பேசும்போது, நேற்று மட்டுமே ஒன்பது திரைப்படங்கள் வெளியாகியிருக்கு. இப்படி சினிமாவை நாம் ஒரு கலையாக பார்க்காமல் வியாபாரமாக பார்த்து ரிலீஸ் பண்ணணும் போ பண்ணும்போது நல்ல திரைப்படங்களும் காணாமல் போகிறது. எந்த ஒரு கிராஃப்ட்டும் இல்லாத இல்லாமலேயே படம் எடுக்கும் நிலையும் தற்போது வந்துள்ளது. குறைந்த அளவில் படங்கள் வருமேயானால் அதன் தரமும் நமக்கு தெரிய வரும். நல்ல திரைப்படங்களாக ஒரு நான்கு திரைப்படங்கள் வாரத்திற்கு வந்தது என்றால் அதை மக்களிடம் ஈஸியாக கொண்டு சேர்க்க முடியும். அந்த வகையில் வெள்ளை குதிரை திரைப்படம் நல்ல திரைப்படமாக அமைந்திருக்கு என்றார். இயக்குனர் பேரரசு பேசும்போது, கதைக்கு சரியான நாயகனாக தெரிகிறார் நடிகர் ஹரிஷ் ஓரி. இயக்குனர் சரண்ராஜ் செந்தில்குமார் ஒரு சிறந்த இயக்குனர். படம் வெளியா வெளியாகித்தான் அவர் சிறந்த இயக்குனர் என்று தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே பல விருதுகளை வென்றுதான் வென்றுள்ளதால் அவர் ஒரு சிறந்த இயக்குனர் தெரிகிறார். இப்பொழுதெல்லாம் சில இயக்குநர்கள் தனது குருநாதர் யார் என்றே சொல்வதில்லை. அந்த வகையில் தனது குருநாதர் காக்காமுட்டை மணிகண்டன் என்பதை தெரிவித்து பேச ஆரம்பித்த சரண்ராஜ் செந்தில்குமாரை நான் பாராட்டுகிறேன் என்றார். இயக்குனர் உதயகுமார் பேசும்போது, ஆ இயக்குனர் சரண்ராஜ் செந்தில்குமார் ஒரு மலையையும் ஆளையும் கதை எழுதி இருக்கிறாய், பாராட்டுக்குரியது. ஒரு சுகமான சுமையாக இப்படத்தை சுமந்திருக்கிறாய். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் ஆர் கே செல்வமணி பேசும்போது, ஒரு திரைப்படம் வெற்றி ஒரு திரைப்படத்தின் வெற்றி படம் தோல்வி படம் என்பது வேறு. ஆனால் திரைப்படம் திரைப்படமாகவே இப்போது வருவதில்லை. அதை நினைத்தால் எனக்கு இப்போது அவமானமாக இருக்கிறது. எங்க எங்களது உறுப்பினர்கள் இருந்தால்தான் குறைந்தபட்சம் ஒரு நல்ல திரைப்படமாவது உருவாகி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக தயாரிப்பாளர் நடிகருமான ஹரிஷ் ஓரி அர்த்தநாரி பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இயக்கம் சரண்ராஜ் செந்தில்குமார், நடிகர் ஹரிஷ் ஓரி, நடிகை அபிராமி போஸ், இசை பரத் ஆசீவகன், ஒளிப்பதிவு ராம்தேவ். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.